Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் நாட்டாமங்கலம் ஆதிசிவன் கோவிலை சுற்றி பார்த்து கொண்டே அக்கோவிலினுடைய தல வரலாற்றையும் சிறப்பையும் தெரிந்து கொள்ளலாம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாட்டாமங்கலம் என்னும் ஊரில் சிவன் நாட்டார் தெய்வமாக எழுந்தருளியுள்ள ஆதிசிவன் திருக்கோவில் அமைந்துள்ளது. பெரும் தெய்வ வழிபாடு பெரும்பாலும் அறியப்பட்ட சிவ வழிபாடு இங்கு நாட்டார் தெய்வ வழிபாடாக காணப்படுகிறது. அநேக திருத்தலங்களில் லிங்க ரூபமாகவே எழுந்தருளியுள்ள சிவபெருமான் இங்கு சிலா ரூபமாக, அதாவது சிலை வடிவில் காட்சியளிப்பது இத்தலத்தின் சிறப்பாகும். மேலும் இங்கு சிறு தெய்வ வழிபாடும் சேர்ந்தே காணப்படுகிறது. இங்கு ஸ்தல விருட்சமாக வில்வ மரம் அமைந்துள்ளது. சிவபெருமானுடன் மாயாண்டிசாமி, வீரபத்ரசாமி, பெரிய கருப்பசாமி, சின்ன கருப்பசுவாமி, பேச்சியம்மன், ராக்காச்சியம்மன் ஆகிய தெய்வங்களினுடைய வழிபாடும் இங்கே நடைபெறுகிறது. முன்பொரு காலத்தில் உண்டா தேவர், உலகா தேவர் சகோதரர்கள் வெள்ளரிப்பட்டி என்ற கிராமத்திலிருந்து வெளியேறி தத்தம் மனைவிமாருடன் வந்து கொண்டிருந்தனர். அப்போது அடர்ந்த வனப்பகுதியாக இருந்த நாட்டாமங்கலம் கிராமத்தை அடைந்தபோது அங்கிருந்த நீர்வளத்தைக் கண்டு அப்பகுதியை தங்கள் வாழ்விடமாக கொண்டனர். அதே பகுதியில் மறைந்து வாழ்ந்து வந்த சில வேடர்கள் அவர்களுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்தனர். இந்நிலையில் உலகாதேவரின் மனைவி கருவுற்று நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார். ஒரு நாள் நீர் எடுத்து வந்த அவர் வயிற்றில் வேடர்களின் அம்பு பாய்ந்தது. வலியில் துடித்த உலகாதேவர் மனைவியின் குரலுக்காக கருணை உள்ளத்தோடு இறங்கி வந்து காட்சி தந்தார் சிவபெருமான். உண்டாதேவர் உலகதேவரின் வாரிசுகளை காப்பதாக வாக்களித்த சிவபெருமான் அங்கேயே தவக்கோலத்தில் அமர்ந்தார். உண்டாதேவர் உலகதேவரின் வாரிசுகள் இன்னமும் பெரிய வாகைக்குளம், சின்ன வாகைக்குளம், பெருங்காமநல்லூர், நட்டமங்கலம், ஐயம்பட்டி, சக்கரைப்பட்டி, நாகலாபுரம் ஆகிய கிராமங்களில் வாழ்ந்து வருகிறார்கள். மேலும் இந்த ஆதி சிவனை தங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகிறார்கள். இங்கு எழுந்தருளியுள்ள சிவபெருமான் தவக்கோலத்தில் இருப்பதால் மூலவர் சன்னதி வருடத்தில் ஐந்து தினங்களில் மட்டுமே திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படும்.
சித்திரை முதல் நாள், ஆடி முதல் நாள், ஆடி கடைசி நாள், மார்கழி முதல் நாள், தை முதல் நாள் ஆகிய தினங்களில் மட்டுமே உங்களால் சிவ தரிசனம் செய்ய முடியும். ஆதி காலத்தில் உண்டாதேவரும் உலகாதேவரும் எந்த தீய எண்ணமும் இல்லாமல் சுத்த சைவ முறையில் சிவனை பூஜித்தது போல இன்றும் இக்கோவிலில் நடைபெறும் திருவிழா காலங்களில் இக்கோவிலின் பூசாரியும் அவரது மனைவியும் தூய வெள்ளை ஆடை அணிந்து சிவனுக்கு பூஜைகள் செய்து வருவது தனி சிறப்பாகும். விரதமிருந்து இக்கோவிலில் உள்ள மரத்தில் தொட்டில் கட்டினால் குழந்தையின்மையை இங்குள்ள ஆதிசிவன் நிவர்த்தி செய்வதாக பக்தர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். இதுபோல சிறப்பு வாய்ந்த ஆலயங்களை சுற்றி பார்த்து கொண்டு தரிசனம் செய்து கொண்டே அந்த ஆலயத்தினுடைய தல வரலாற்றையும் சிறப்பையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவ அருள்வாக்கு, ஆலய தரிசனம், ஸ்லோகம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. Thank you.